நீங்கள் எல்லோரும் கேட்ட புறா வீடியோ வந்து வந்துடுச்சு. புறா வீடியோ புறா வீடியோ பார்த்துக்கோங்க. நம்ம பசங்களாம் ரொம்ப நாள் ஆச்சா பார்த்து. நடுவில் ஒரு கூப் அப்டேட் போட்டாங்க, ஆனால் யாருமே அவ்வளோவா பார்க்கல. பார்க்காதவங்க பாருங்கள். எல்லோரும் நான் வேறு கண்டென்ட்டு போடுறேன்னுட்டு அதை விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன் பார்க்கறதுக்கு. அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், coop update, latest coop update. பார்க்காதவங்க பாருங்கள். எல்லோரும் இன்ஸ்டாவில் கமெண்ட்டில் ஏன் புறா வீடியோ போடலன்னு தான் கேட்குறீங்க. சரி, அங்கே ஊருக்கு போயிருந்தப்போ எடுத்த வீடியோஸ்லாம் இருந்துச்சா, சரி அதெல்லாம் போடணுன்ட்டு போட்டேன். ஆனால் அது யாருமே பார்க்கல. சரி, பிடிச்சா பார்ப்பீங்க, பிடிக்காட்டி பார்க்க மாட்டீங்க. ஏன்னா புறாவுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தான் இருப்பீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், மற்றவங்க அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பார்க்கணுன்னா பார்க்கலாம். புறாக்காக மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கீங்க. மீதி அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் கொஞ்சம் மிக்ஸ்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தப்பு இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் இதுக்கப்புறம்னா இப்போ தொடர்ந்து இல்லை, ஃப்யூச்சரில் சொல்கிறேன். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸுமே தான் வரும் மிக்ஸ்டாக. அப்படின்னும் போது எல்லாமே பார்த்து பழகுற மாதிரி தான் இருக்கும். நம்ம பசங்க தான் பறக்கிறது. இப்போ தான் வந்து திறந்து விட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறேன். அதனால் அதையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கண்டென்ட்டுக்கும் பிடிக்கலனாலும் ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. அது மற்றவங்களுக்கு சஜஷன் ஆகும், நீங்கள் பார்க்கலனாலும். வேறு ஏதோ பேசணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி இது இது சொல்லணும் அப்படின்றதெல்லாம் ஞாபகம் இருக்குது. இந்த மாதிரி வீடியோ எடுக்கிற டைமில் எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. இதுக்கப்புறம் தொடர்ந்து புறா வீடியோ வரும். ஏன்னா மற்ற வீடியோலாம் முடிஞ்சிடுச்சு, இருந்தது எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஷார்ட்ஸுக்கு தான் ரெண்டு மூணு இருந்திருக்கு இருக்குது இன்னும். ஆனால் அதெல்லாம் போட்டாலும் ஷார்ட்ஸ் போகவே மாட்டேங்குது. சும்மாவே நமக்கு ஒன்றும் போகாது. இதில் அதெல்லாம் போட்டான்னு வச்சுக்கோங்க, நூறு வியூஸ் கூட தாண்ட மாட்டேங்குது. சரி, அதனால் அதை அப்படியே வச்சுருக்கிறேன், எப்போயாச்சும் அப்புறமா போட்டுக்கலான்ட்டு. இது ரெண்டும் கரணை தான் மேலே இப்போ பறக்கிறது.
நம்ம மச்சக்காரன் மச்சக்காரனை பற்றி அப்டேட்லாம் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய இப்போ டக்கு டக்குன்னு ரீல்ஸ் போட்டுக்கின்னு இருக்கேன். ரீல்ஸாக இருக்கட்டும், அந்த ஓன் வாய்ஸு ஷார்ட்ஸ் மாதிரி அதுவும் போடுறேன். ஆனால் இன்ஸ்டாவில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா யூடியூப் விட ஒரு சில விஷயம்லாம் தெரியும். இப்போ மச்சக்காரனை பற்றி வேறு சும்மா எதனா அப்படி அப்டேட் போடுவேன். வெறும் யூடியூப்னா இப்போ இது நீங்கள் பார்க்குறது தான் இருக்கும். அப்புறம் லைவ் வரலான்னு பார்த்தேன். லைவ் வந்து எனக்கு இங்கே மொட்டை மாடியில் டவர் கிடைக்காது. அது நான் யோசிக்கவே இல்லை. ஒன்று அந்த கார்னரில் உட்காந்துருந்து லைவ் போட்டால் லைவ் வருமே தவிர இப்போ நான் இங்கே கூண்டு பக்கத்தில் எனக்கு டவர் கிடைக்காது. அதனால் லைவும் வர்றது கஷ்டம். அப்புறம் என்ன சொல்கிறது, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன வீடியோ போடலான்ட்டு. புறா வீடியோ போடணுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க தெரியும். புறா வீடியோவில் என்ன வீடியோ போடுறதுன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். ஒரு சிலதெல்லாம் யோசிக்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நானே போடுவேன், இந்த மாதிரி அப்படின்னுட்டு. ஒரு கூப் அப்டேட் கொடுக்குறேன். அது வந்து இந்த வீடியோக்கு அப்புறம் அடுத்த வீடியோவாக கூப் அப்டேட் போடுறேன். அடுத்த லாங் வீடியோவாக ஒரு சில அப்டேட்லாம் இருக்குது. ஒரு சில இதில் கொஞ்சம் நிறையவே இருக்குது. இந்த டைம் தான் கொஞ்சம் நிறைய இருக்குது நமக்கு அப்டேட். அதனால் அது காட்டுறேன். சரி, சாப்பாடு போட்டுருவோமா பசங்களுக்கு? வந்துட்டானுங்க. இப்போதைக்கு இருக்கிறவனுங்கன்னா இதான். என்ன போடுறான்னா கோதுமை, கம்பு, அரிசி, இது மூணு தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிடிக்கலனா என்ன பிடிக்கலன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. அப்புறம் என்ன மாதிரி கண்டென்ட்டுன்றதையும் சொல்லுங்கள். கிளைமேட் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருக்குது. மழை வர மாதிரி. நைட்டு மழை பெஞ்சுது, இப்போ ஒரு மாதிரி மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் வராது, அந்த மாதிரி இருக்குது. நம்ம தார்ப்பா போட்டனால கூண்டில் இப்போ தண்ணியெல்லாம் ஒழுகுறதில்ல. அதனால் ஒரு சின்ன பிரச்சனை முடிஞ்சுது.
அதே போல் அந்த பொட்டிலாம் உள்ளேருந்து எடுத்தது அப்படியே வெளிலே வச்சிட்டேன். ஏன்னா புறாவும் கம்மியாக தானே இருக்குது, இருக்கிற பொட்டியில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோன்னுட்டு அதெல்லாம் அப்படியே வெளிலே தான் இருக்குது, எடுத்து வைக்கலை. இதுதான் இருக்கிற புறா. அப்புறம் கீழே நம்ம குவீனும் ஒரு கர்ண ஜோடியும் இருக்குது. மற்றபடி அப்டேட் இவ்வளோ தான். கூப் அப்டேட் அடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன வீடியோ போடலாம், எந்த மாதிரி போடலாம் அதெல்லாம் சொல்லுங்கள். மற்ற வீடியோஸ் எதனா போட்டேன்னா ஒரு பிடிக்கலனாலும் சும்மா ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. லைக் போட்டால் மற்றவங்களுக்காச்சும் சஜஷன் போகும், அதனால் சொல்கிறேன். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலன்னா இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் அது ரெண்டுத்துலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டுத்தோட லிங்க்குமே வந்து அபவுட்டில் இருக்கும் பாருங்கள், அது ரெண்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரெண்டு யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி இன்ஸ்டாவில் தான் வரும். யூடியூப்பில் லாங் வீடியோ மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேனே தவிர சின்ன சின்ன விஷயம்லாம் இன்ஸ்டாவில் தான் போடுறேன். சாங் எடிட்டு, ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா டக்குன்னு விஷயம் எல்லாம் தெரிஞ்சிடும். ஏன்னா அதில் டக்குன்னு போட்டுருவேன்னா இதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாக தான் போடுறேன். கூப் அப்டேட் கூட இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவு இன்னி இப்போ என்ன நடந்திருக்கு, முட்டை வச்சுருக்கா, குஞ்சு பொரிச்சிருக்கா, அதெல்லாம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. தெரிஞ்சிட்டு இருக்கும் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா நான் போட்டேன் அதில் ஆல்ரெடி ஃபோட்டோ ரீல்ஸ் எல்லாம். ஏன்டா சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா பண்ண வேண்டியதை பண்ணுங்கள். Thank you.